Trichy S R M ஹோட்டலில் நடைபெற்று வரும் தமிழ் உணவு திருவிழாவில் நடிகரும் இயக்குநருமான சமுத்திரகனி பார்வையிட்டு உணவு அருந்தினார்.
S R M ஹோட்டலில் உள்ள தி டாக்ஷி நக்ஷத்ரா ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்டில் நடத்தப்பட்டு வரும் இந்த உணவு திருவிழாவில் பண்டைய தமிழரின் நீர் ஆகாரமான கம்மங்கூழ், கேப்பைக்கூழ், கொழுக்கட்டை, தினைமாவு உருண்டை, வரகு அரிசி வடை, சாமை பொங்கல், சோள பணியாரம், சிகப்பு அரிசி புட்டு மற்றும் இன்றைய கால பிரசித்தி பெற்ற உணவான ஆம்பூர் மட்டன் பிரியாணி, காரைக்குடி சிக்கன் குருமா, சிதம்பரம் இறால் சுக்கா, குற்றாலம் சிக்கன் வறுவல், புதுக்கோட்டை முட்டை மாஸ், ராமேஸ்வரம் மீன் குழம்பு மற்றும் இனிப்பு வகைகள், கார வகைகள் உள்ளடக்கிய மதிய உணவு மற்றும் இரவு உணவு வாடிக்கையாளர்களுக்கு தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தமிழ் உணவு திருவிழா வரும் ஜூலை ஆறாம் தேதி வரை நடக்கிறது. எஸ் ஆர் எம் ஹோட்டலின் master chef P Raja Sivanesan, chef Srinivasan மற்றும் சக சமையல் கலைஞர்கள் குழுவாக சேர்ந்து இந்த தமிழ் உணவின் சுவைகளுக்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை வழங்கியுள்ளனர். இந்த உணவு திருவிழா தமிழ்நாட்டின் ஏராளமான மாவட்டத்தில் இருந்து பிரசித்தி பெற்ற உணவுகளின் சுவைகளை நீங்கள் உள்ளூரிலே ருசிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த உணவு திருவிழாவில் நடிகரும் இயக்குநருமான சமுத்திரகனி கலந்து கொண்டு பார்வையிட்டதுடன் உணவினை சாப்பிட்டு ருசித்தார். இது நாம் தினமும் சாப்பிட வேண்டிய உணவு எனவும் பாரம்பரிய உணவு திருவிழாவை அற்புதமாக ஏற்பாடு செய்து இருக்கிறார்கள் என்றும் செய்தியாளர்களிடம் கூறினார்.
இல்லை, பாரம்பரிய உணவு இது தினம் நம்ம சாப்பிட வேண்டிய உணவு. இதை வந்து ஏதோ ஒரு திருவிழா மாதிரி ஆக்கிட்டாங்க, அப்பப்போ நடக்கிற மாதிரி. அப்படி இருக்கக்கூடாது. எங்கே சுற்றினா நம்ம இடத்துக்கு, நம்ம ஆரம்பித்த இடத்துக்கு தான் வந்தாகணும். பாரம்பரிய உணவு திருவிழா ரொம்ப அட்டகாசமாக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரசித்து சாப்பிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம சொந்த ஊருக்கு போகிறதே இப்போ சுற்றுலா ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கையிலேயே இருக்குது நமக்கான மருத்துவம். இந்த உணவு தான் நமக்கான மருத்துவம். இதை சாப்பிட்டு வந்தால் எல்லாருமே நல்லாயிருப்போம். கண்டிப்பாக திரும்பவும் நம்ம பாரம்பரிய உணவை நோக்கி திரும்பணும்னு நான் கேட்டேன்.